Episode ஆறு, வாதாபத்தை காப்பாற்றிய வீரன். ஆஞ்சநேயனின் வீரத்தையும் அவன் பெரும் சோதனைகளையும் சமாளித்ததை பற்றியும் பேசுகின்றது. இது அவனின் தைரியம், பக்தி மற்றும் வீரனாக எவ்வாறு திகழ்ந்தானோ அதை குறிக்கும் முக்கியமான கதை ஆகும். இந்த எபிசோடில் ஆஞ்சநேயன் ஒரு முக்கியமான நபர் வாதாபத்தனை எவ்வாறு காப்பாற்றினானோ அதன் முழுமையான விபரத்தை பார்க்கப் போகின்றோம். வாதாபத்தன் என்பது மிகவும் புத்திசாலி, போராட்டத்தில் தேர்ச்சி பெற்ற ஒரு வீரன் ஆவார். அவன் பண்டைய காலங்களில் பிரபலமான மாயவாதிகளின் வழிகாட்டி எனவும் அறியப்பட்டது. அவன் பல அரசர்களுக்கு உதவி செய்து மாய மந்திரங்களையும் நுணுக்கங்களையும் பயன்படுத்தி பல போரில் வெற்றி பெற்றான். ஆனால் அவன் வாழ்க்கையில் ஒரு முறையில் சிக்கிக்கொண்டு எதிரிகளின் தாக்குதலுக்கு ஆளானான். அவனை பற்றிய பெரிய வழக்கின் போது ஒரு சாட்கமின் பிறகு அவன் ஒரு பெரிய பிரச்சனையை சந்தித்தான். எதிரிகளின் செயலில் அவன் எதிர்பாராத முறையில் சிக்கிக்கொண்டு தன்னுடைய மாய மந்திரங்கள் வேலை செய்யவில்லை. எனவே அவன் உயிரை காப்பாற்ற மிகவும் அவசரமாக உதவி தேவைப்பட்டது. அந்த நேரத்தில் ஆஞ்சநேயன் தான் அவனின் உதவி தேவைப்பட்ட வீரராக வருவான். வாதாபத்தன் எதிரி மாயவாதிகளிடமிருந்து முற்றிலும் சிறுத்தவையாக மாட்டிக்கொண்டிருந்தான். அவன் தன்னுடைய மாய சக்தியை முழுமையாக பயன்படுத்தினாலும் எதிரி மந்திரங்களை கண்டு மிகுந்த சிரமம் உள்ளான். ஆஞ்சநேயன் அந்த நேரத்தில் தனது பரபரப்பான சக்தியையும் இறை அருளை பயன்படுத்தி வாதாபத்தனை காப்பாற்ற முன்வந்தான். அவன் தனது சக்தியைக் கொண்டு எதிரி மாயவாதிகளின் புனிதமான மந்திரங்களை உடைத்து அவர்கள் எதிரிகளை தகர்த்து போனான். ஆஞ்சநேயன் வாதாபத்தனை காப்பாற்றுவதற்கு முன்பு அவன் மிகவும் அத்தனைகளில் இருக்கும் வீரன் என்பதன் மூலம் அதை சாதிக்க முடிந்தான். அவன் எதிரிகளின் மாயத்தை உடைத்து போட்டு வாதாபத்தன் மீது விழுந்த வளைவுகளை தவிர்க்கும் திறன் பெற்றான். அவரின் வீரமான தன்மையும் தைரியமும் ஞானமும் மிகுந்த உதவியாக இருந்தது. அவன் பிறகு அந்த பிரச்சனைகளை சமாளித்தபின் வாதாபத்தனின் வாழ்க்கை மீண்டும் அவனது கைகளில் அமைந்தது. காப்பாற்றப்பட்ட பிறகு வாதாபத்தன் ஆஞ்சநேயனின் இந்த பெரும் உதவிக்கு நன்றி தெரிவித்து அவனுடைய வெற்றியை போற்றி அஞ்சலியுடன் கொடுத்தான். வாதாபத்தன் ஆஞ்சநேயனின் உதவியுடன் தன் உயிரை காப்பாற்றியபோது அவனுக்கு மனதார நன்றி கூறியான். அவன் மிகவும் பரிவோடு கூறினான், நீங்கள் எனக்கு உதவியவராக மட்டுமின்றி எனது வாழ்க்கையின் படைப்புறமாகி இருப்பீர்கள். உங்கள் சக்தி, தைரியம் மற்றும் வெற்றி என்பது என் வாழ்க்கையில் புதிய ஒளியாக இருக்கின்றது.
ஆஞ்சநேயன் அவனுடைய உதவியுடன் எளிதாக வாதாபத்தனை காப்பாற்றினான். ஆனால் அவன் எப்போதும் உணர்ந்தது, அவன் எந்தவொரு உதவியையும் செய்யும் போது அது இறைவன் தரும் பரிசுத்த அருளின் வழியாகவே என்பதாகும். இந்த கதை ஆஞ்சநேயனின் தைரியத்தை, அதன் மாபெரும் வீரத்தை பிரதிபலிக்கிறது. அவர் எவ்வாறு தன் சக்தியுடன் ஒரு நபரின் வாழ்க்கையை மாற்றிக் கொண்டார் என்பதை பற்றிய இதயம் என்னும் கடைசி செய்தி பெரும்பான்மையானவர்களுக்கு மிகுந்த உணர்வுகளை ஏற்படுத்துகிறது. படையாக ஆஞ்சநேயன் தனது வீரத்தை காட்டும் போது, அவர் எந்த ஒரு நபரின் உழைப்பை மட்டும் நோக்காமல், அவன் வாழ்க்கையில் முதன்மையாக தேவையான உதவியை கொடுக்க நினைக்கும் வீரராக மாறுகிறான். ஆஞ்சநேயனின் தைரியத்தை கொண்டு ஒரே நேரத்தில் பெரும்பான்மையான சோதனைகளுக்கு எதிராக போராடுவதையும், அவன் சோம்பல் இல்லாத சக்தி மற்றும் அருள் மூலம் பிறரின் உலகில் வரலாற்று மாற்றத்தை ஏற்படுத்துவதையும் எடுத்துக் காட்டுகிறது.